ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, வீட்டிலே ஐஸ்வர்யங்கள் பெருக என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். வீட்டிலே ஐஸ்வர்யங்கள் அப்படின்னு சொன்னா, அதாவது ஐஸ்வர்யம்னு சொன்னாலே நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், ஏதோ காசு பணம் நகை நட்டு இதெல்லாம் பெருகணும்னு நினைச்சுக்கிறோம். அது அல்ல. உண்மையான ஐஸ்வர்யம் என்பது அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த மன நிம்மதிதான், மன மகிழ்ச்சி தான், உடல் ஆரோக்கியம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருமே ஆரோக்கியத்துடன் இருந்தாலே அந்த வீட்டிலே எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கும், அதிலே எந்த சந்தேகமுமே கிடையாது. ஆக அந்த ஐஸ்வர்யம் என்கின்ற வார்த்தைக்கும் நம்முடைய உடல்நிலைக்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. இந்த உடல்நிலை என்பது எது சார்ந்த விஷயம் தெரியுமா? நம்முடைய மனநிலை சார்ந்த விஷயம்தான். மனம் நல்லபடியாக இருந்தாலே, மனம் செம்மையாக இருந்தாலே உடல் என்பதும் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் இருக்கின்ற இடத்திலே ஐஸ்வர்யம் என்பதும் நிறைந்திருக்கும். ஆக மனம் செம்மையாக இருக்க வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்னு சொன்னா, பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறத வளர்த்துக்கணும். எப்பொழுதுமே நாம் நல்லதையே நினைக்க வேண்டும், நல்லதையே பேசிக்கொண்டிருக்க வேண்டும். அதாவது பொதுவா சொல்லுவா தெரியுமா, எப்பொழுதுமே நம்மை சுற்றி அஸ்வன்யாதி தேவதைகள் இருந்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்றா. அந்த அஸ்வன்யாதி தேவதைகளினுடைய வேலை என்னன்னு பார்த்தோம்னா, ததாஸ்து ததாஸ்துன்னு சொல்லிகிட்டே இருப்பாளாம். ததாஸ்து அப்படின்னு சொன்னா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். நம்ம வீட்டுல பேசும் பொழுது எப்பொழுதுமே நல்ல வார்த்தைகளையே பேசிக்கொண்டிருக்க வேண்டும். நல்லதாவே பேசின்னு இருக்கும் பொழுது அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் என்கின்ற அந்த தேவதைகளினுடைய ஆசீர்வாதத்தோடு நமக்கும் அப்படியே நடந்துடும் இல்லையா? இதனை விடுத்து ஏதோ ஒரு கோபம் வந்துடுறதுங்கிறதுக்காக வார்த்தைகளை தவறாக உச்சரிக்கவே கூடாது. மனைவியை திட்டுகிறேன் பேர் வழி அல்லது பிள்ளைகளை திட்டுகிறேன் பேர் வழி என்ற பெயரிலே தேவையற்ற வார்த்தைகளை, அசுபமான வார்த்தைகளை பிரயோகிக்கவே கூடாது. நிறைய பேர் கோபத்துல சொல்லுவா தெரியுமா, நான் போனாதான் உங்களுக்கெல்லாம் புத்தி வரும் அப்படி இப்படின்லாம் அப்பா ஆரவர் ரொம்ப கோபத்துல கத்துவார். அந்த மாதிரி சொல்லவே கூடாது. தவறி கூட, அதாவது நெருப்புன்னா வாய் வெந்துட போறது இல்லைன்னு சொன்னா கூட தவறி கூட இது போன்ற அந்த எதிர்மறையான கருத்துக்களை உச்சரிக்கவே கூடாது. அவ்வாறு உச்சரிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தோம்னா, ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது அல்லவா? அந்த நேரத்திலே இந்த தேவதைகளினுடைய அந்த ததாஸ்து அப்படிங்கிற அந்த விஷயம் நடந்துடுச்சுன்னா அப்படியே நடந்து விடும் அல்லவா? அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுத்தர வேண்டியதுதான். அதாவது திடீரென்று ஒரு விபத்து என்று நடந்து விட்டால், திடீரென்று ஒரு எதிர்மறையான நிகழ்வு நடந்து விட்டால் அதனை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை குழந்தைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டியதுதான். ஆனால் அதனை எப்படி சொல்லித்தர வேண்டும் தெரியுமா? அதனையும் ஒரு மன மகிழ்ச்சியோடு, மனதிலே முழுமையான சந்தோஷத்தோடு இருக்கின்ற அந்த நேரத்திலே பிள்ளைகளையும் உட்கார வைத்து கொண்டு ஒரு குடும்பத்தோடு உரையாடி கொண்டிருக்கும் பொழுது, இந்த மாதிரி பக்கத்து வீட்டில் நடந்துடுத்து, அந்த மாதிரி இங்கேயும் நடந்தா நம்ம என்னப்பா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு ஒரு அட்வைஸாக தான் சொல்லித்தரணுமே தவிர கோபத்திலே இது போன்ற வார்த்தைகளை உச்சரிக்கவே கூடாது. கோபத்திலே நாம் வந்து நம்மையும் அறியாமல் பேசுகின்ற வார்த்தைகள் அது அதற்கான பலனை அப்படியே தந்துவிடும். ஆக ஒரு இல்லத்திலே ஒரு ஐஸ்வர்யம் பெருக வேண்டும் என்று சொன்னால் அது அந்த இல்லத்திலே இருக்கக்கூடிய அந்த மனிதர்களினுடைய மனநிலையை பொறுத்துத்தான் அமையும். ஆக எப்பொழுதுமே இறைவன் நமக்கு நல்லதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார், நான் சரியான பாதையிலே தான் சென்று கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற அந்த மன மகிழ்ச்சியோடே செயல்பட்டு கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுதுமே வாழ்க்கைன்னு இருந்தாலே இன்பமும் துன்பமும் கலந்துதானே இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனை காலில் எழுந்தோடனே நம்ம ஃபேஸ் பண்ணா கூட இந்த பிரச்சனைக்கு பின்னால் இதனுடைய முடிவாக இருக்க போவது எனக்கு நன்மையைத்தான் தரும் என்ற நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள யாரோ ஒருத்தர் வராங்கன்னு சொன்னா அவர்கள் எந்த மனநிலையில் வேண்டுமானாலும் வரலாம். அவர்கள் நமக்கு நன்மையை கருதியும் வரலாம், அல்லது நம் மீது பொறாமைப்படுபவர்களாகவும் இருக்கலாம், நம்முடைய எதிரிகளாக கூட இருக்கலாம். அவர் எப்படி இருந்தாலும் அவர் வீட்டுக்குள்ள வந்த உடனே அவளை உக்காத்தி வச்சு ஒரு டம்ளர் தூத்தம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டம்ளர் நிறைய ஜலத்தை கொடுக்க வேண்டியது. அந்த தீர்த்தத்தை அவர்கள் அருந்தும் பொழுது அவர்களுடைய மனநிலையும் நல்லபடியாகவே இருக்கும். இதைதான் கிரகப்பிரவேசம் அப்படின்னு ஒண்ணு பண்ணும் பொழுது, கிரகப்பிரவேசம் பண்றோம் இல்லையா, அந்த புதுமனை புகுவிழா செய்யும் பொழுது வாத்தியார் வந்து உங்களுக்கு அந்த கிரகப்பிரவேச மந்திரத்தை சொல்லி கொடுத்திருப்பார். அதாவது கிரகானு பத்ரானு சுமனசகா என்று அந்த மந்திரமானது துவங்கும். சுமனசகா அப்படின்னு சொன்னா இந்த இல்லத்திற்குள்ளே யார் எந்த மனநிலையோடு வந்தாலும் அவர்களுடைய மனமானது நல்ல மனமாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிறோம். இந்த வீட்டுக்குள்ள யார் எப்படி ஒரு மனநிலையில் வேண்டுமானாலும் வரலாம். அவர் எனக்கு ஒரு நெகட்டிவான ஒரு பலன் நடக்கணுங்கிற எண்ணத்துக்கூட கூட வரலாம். ஆனால் யார் எவர் எப்படி வந்தாலும் இந்த இல்லத்திலிருந்து அவர்கள் திரும்பி செல்லும் பொழுது மன மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு அவர்கள் செல்ல வேண்டும். என்றென்றும் என்னுடைய இல்லத்திலே இந்த மன மகிழ்ச்சியை தரக்கூடிய, மன நிம்மதியை தரக்கூடிய, மன தெளிவினை தரக்கூடிய அந்த ஒரு வைப்ரேஷன் நிறைஞ்சிருக்கணும்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, நம்மை சுற்றிலுமே என்றைக்குமே அந்த பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை தரக்கூடியதுதான் நம்முடைய பூஜை அறை. அந்த பூஜை அறையிலே நாம் மங்களகரமான பொருட்களை வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக பெண்கள் வந்து மஞ்சள் பூசி ஸ்நானம் பண்ணணும்னு சொல்றா. இந்த மஞ்சளை பூசி ஸ்நானம் பண்ணும் பொழுது மங்களகரமான அவர்களுடைய முகத்தினை காணும் பொழுது அந்த இல்லத்திலே என்றென்றுமே மகாலட்சுமியானவள் வாசம் செய்து கொண்டிருப்பாள். இதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. நீங்க அப்படியே மைண்ட்ல கற்பனை பண்ணி பாருங்களேன், என்னதான் மேக்கப் போட்டுட்டு இருந்தா கூட அந்த மேக்கப் எல்லாம் விட வெறுமனே மஞ்சளை பூசி ஸ்நானம் பண்ணிட்டு நெத்தியில குங்குமம் வச்சுட்டு ஒரு பொம்மநாட்டி இருந்தான்னா அவள் அப்படியே நமஸ்காரம் பண்ணணும்னு தோன்றது இல்லையா? லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கான்னு சொல்றோம் இல்லையா? அந்த லக்ஷ்மி கடாட்சம் எப்பொழுது இருக்கும்னு சொன்னா அந்த இல்லத்திலே மன தெளிவோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியானவள் ஆட்சி புரிய வேண்டும். அதற்கு மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் துணை புரிய வேண்டும். அவ்வாறு குடும்பத்தோடு இணைந்து செயல்படுகின்ற அந்த இல்லத்திலே என்றென்றும் ஐஸ்வர்யம் என்பது நிறைந்திருக்கும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.